சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில் ஒன்றிய அரசு பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வக்ஃப் திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து தேவகோட்டையில் S D P I கட்சியின் சார்பாக வக்ஃப் உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் காந்தி ரோடு பகுதியில் நடைபெற்றது. இதில் S D P I கட்சியின் மாநில துணைத் தலைவர் அச உமர் பாரூக் மற்றும் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் எஸ் முகமது அனஸ் ஆகியோர் சிறப்பு உரையாற்றினார்கள். S D P I கட்சி சிவகங்கை மாவட்ட தலைவர் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மேலும் மாவட்ட பொதுச் செயலாளர் இன்ஜினியர் அகமது அலி முன்னிலை வகித்தார். மாவட்ட செயலாளர் அப்துல் சாதிக் அலி வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட செயலாளர் பாவா பகுருதீன் நன்றி உரை நிகழ்த்தினார். மாவட்ட துணைத் தலைவர் சாதி பாட்ஷா, மாவட்ட பொருளாளர் அசாருதீன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் எம் ஜே யாசின் அவர்கள் மற்றும் பொறியாளர் அணி மாநில இணைச் செயலாளர் மஸ்தான் அலி, வர்த்தக அணி மாவட்ட தலைவர் காதர் மீரான் மற்றும் ஏனைய அணி நிர்வாகிகள், தொகுதி நகர நிர்வாகிகள், ஜமாஅத்தார்கள், லப்பெண்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திரளாக கலந்து கொண்டனர்.
வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்கள் கோடி ஒன்னு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி மதிப்பிலான சொத்துக்கள். பாதுகாப்பு துறைக்கு அப்புறம், ரயில்வே துறைக்கு அப்புறம் மூன்றாவது இடத்துல வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமான சொத்துக்கள் இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு இருக்கு. அப்ப இதை பார்க்கும்போது ஒரு